அதிக விலை கொடுத்து ஹார்லிக்ஸ் பூஸ்ட்லாம் வாங்காமல் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து ஹார்லிக்ஸ் பூஸ்ட்லாம் என்னங்க சத்து இருக்குது? இதில் இருக்க பாருங்கள் சத்து, 50 தான் சத்து இருக்குங்க. இது எப்படி செய்ய பார்த்துலாமா? சத்து மாவு பார்க்கலாமா? அது கருப்பு கவுனி அரிசி, குதிரைவாலி சாமை, திணை வரகு, கருப்பு உளுந்து, கொண்டக்கடலை, கடலை பருப்பு, கம்பு, பச்சைப்பயிறு, பொட்டுக்கடலை, மாப்பிள்ளை சம்பா, சோளம், நிலக்கடலை, கோதுமை, அரிசி, பாதாம். இது எல்லா பொருளையும் எடுத்துக்கோங்க. இதில் வந்து எதெல்லாம் ஒரே சைஸில் இருக்கோ அது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தனியாக கழுவிக்கோங்க. கழுவி நல்லா அலசி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் இதை வந்து ஒரு 3 பேட்சாக பிரிச்சிருக்கேங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய சாமான ஒரு பேட்சாகவும், அடுத்ததாக இதில் கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய சாமான ஒரு பேட்சாகவும், அதை விட அடுத்ததாக பெருசாக கூடிய ஜாமான் இன்னொரு பேட்சாக பிரிச்சிருக்கேங்க. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி நல்லா வெயிலில் காய வச்சு இப்போ அதை அப்படியே ஒரு ஒரு பேட்சாக நான் வறுத்துக்கிட்டு இருக்கேங்க. இந்த மாதிரி அழகாக வறுத்து தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதை அப்படியே என்ன செய்றீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஆறுன பிறகு மில்லுக்கு கொடுத்து திரிக்க கொடுத்துருங்க. மில்லில் நல்லா திரிச்சு வந்ததோட இதை அப்படியே எடுத்து நல்ல ஒரு பெரிய பாக்ஸில் போட்டு ஒரு ஓரமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஹான் வேணுமோ அதை மட்டும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இதில் என்னென்ன ரெசிபி செய்யலாம் தெரியுமா? முதல்ல இதில் வந்து கூழ் காய்ச்சி கொடுக்கலாங்க குழந்தைங்களுக்கு, அம்புட்டு சத்துங்க இதில். அடுத்ததான் இடியப்பம், கூழ், புட்டு, முறுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஐட்டம் செய்யலாங்க. நான் ஒன்று அப்லோட் பண்ணுறேன். Thank you.